அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற ஆளுமை ஐயா திரு ரவீந்திரன் துரைசாமி அரசியல் திறனாய்வாளர் அவர்கள். நடந்து முடிந்து இருக்கின்ற இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்கின்ற வாக்குகள் குறித்து தான் ஐயா கிட்ட பேச இருக்கிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, எப்படி வந்திருக்கு, அதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க ஐயா. நாம் தமிழர்.
நான் ப்ரெடிக்ட் பண்ணல, ஆனா நான் எதிர்பார்த்தது 18% வரும்னு எதிர்பார்த்தேன்.
ம். சரிங்க.
நான் ப்ரெடிக்ட் பண்ணல, மனசுக்குள்ள 18ங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
அது 2 குறைஞ்சிருக்குது.
ம்.
காரணம் என்னன்னா, ஏன் ப்ரெடிக்ட் பண்ணலன்னா, இந்த ஓட்டுங்கிறது முதல்ல சீமான் தலைமைக்கு விழுந்த ஓட்டு, சீமான ஒரு தமிழின தலைவரா எடுத்துக்கிட்டு விழுந்த ஓட்டு, பணம் காசு எதுவுமே இல்லாம சீமானுக்காக விழுந்த ஓட்டு.
ம். ம். ம்.
நான் ஏன் ப்ரெடிக்ட் பண்ணலன்னா, காங்கேயம் காளையை பற்றி பேசுறாரு அண்ணன் சகோதரர் சீமான் பேசுறாரு.
ம்.
அதே இடத்துல அவரு ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறாரு, மாட்டிறைச்சி நல்ல உணவுங்கிறத சொல்றாரு. அதுல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணல ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, அவர் வந்து திப்பு சுல்தானை பற்றி பேசுறாரு. திப்பு சுல்தானாலதான் வேலு நாச்சியாரும் இவரு தீரன் சின்னமலை கவுண்டரும் ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டாருன்னு சொல்றாரு. திப்பு சுல்தான் விஷயமா கர்நாடகாவில பாஜகவுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள இஷ்யூ என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனா திப்பு சுல்தான் என் தமிழ் அப்பாத்தா வேலு நாச்சியாரையும் தமிழ் பாட்டன் தீரன் சின்னமலை கவுண்டரையும் அவரு ப்ரொடெக்ட் பண்ணாரு, அவருக்கு உறுதுணையா இருந்தாருங்கிறத அவரு வெளிப்படையாவே திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி பேசினாரு. அதே மாதிரி அல்ஹெச் பழனி பாபா, அவரை வந்து எனக்கும் பழனி பாபா நல்ல அறிமுகமானவர், என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாரு. அவருடைய வழக்குகள் எல்லாம் என்கிட்டே தரேன்னாரு. வேண்டாங்க, என்கிட்ட தந்தா அது சிக்கலாயிடும், வேண்டாம் அப்படின்னு. தனிப்பட்ட முறையில கொள்கைகள் இருந்தாலும் பழனி பாபா ஒரு நல்ல ஒரு சகோதரர், ஒரு ஆதரிக்கும் குணம் கொண்ட ஒரு அஃபெக்ஷனேட்டான ஆளு. சோ அவரை வந்து சொல்ல போனா நான் சென்னையில வழக்கறிஞர் வரும்போது எங்க வழக்கெல்லாம் உங்ககிட்ட தரேன்னாப்ல, நான் வேண்டான்னு நான் அவர்கிட்ட மறுத்தேன். ஏன்னா அதுல உள்ள ரிப்பர்கஷன்ஸ் விளைவுகள் என்ன வரும்னு எனக்கு தெரிஞ்சனால வேண்டாங்கன்னு நான் மறுத்தேன். அவர் அதை புரிஞ்சுக்கிட்டார். சோ பழனி பாபாவையும் பெரிய அளவுக்குள்ள புகழ்ந்து பேசினாரு. காயிதே மில்லத் சாஹிப்ப புகழ்ந்து பேசினாரு. தென் இவர் தடா ரஹீம் தம்பி சகோதரர், அவரை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினாரு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர் பறையர் சமூகத்துல ஒரு முக்கியமான ஒரு தலைவர், திருமாவளவனுக்கு எதிர் திசையில இருந்தாலும் முக்கியமான ஒரு பறையர் சமூக தலைவர் தான். பறையர் சமூகத்துக்காக ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாட்டு பெரிய இஷ்யூஸ் எல்லாம் போஸ்டர் எல்லாம் போட்டு ஹெவியா ஃபைட் பண்ணக்கூடியவர். அவர் மேடைகள்ல பேசினாரு. சோ சீமான் விழுற ஓட்டு எனக்கான ஓட்டுன்னு தான் களமாட்டினாரு. கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசினாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசினாரு.
அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் இதை பற்றி பேசும்போது பொள்ளாச்சி இதை பற்றி பேசினாரு. அதிமுக அமைச்சர்கள் ஏன் அரெஸ்ட் இல்லைன்னு பேசினாரு. அப்போ இந்த களத்தை திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு 35 to 40% வாக்கு பலத்தோட இறக்கும் போது இருந்த பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வார்த்தைகளின் அடிப்படையில இந்த 35 to 40% ஓட்டர்ஸை நம்ம கவர முடியும்னு அவர் தன்னை முன்னிறுத்தி தனிச்சு போட்டி 2026ல நிற்கணும், 234 தொகுதியில நிற்கணும், அதுல எடப்பாடி அடிச்சு பலகீனப்படுத்தணும், நிற்காத என்டிஏ அடிச்சு பலகீனப்படுத்தணும்னு தான் அவர் அந்த களத்தை ஆடினாரு. அந்த 15% வாக்கும் இடைத்தேர்தலே நான் இவ்வளவு எடுத்துட்டோம்னா பொது தேர்தலை என்னால 2 மடங்கு ஆக்க முடியும். ஸ்டாலினா சீமானாங்கிறத நான் இங்க நரேட்டிவ் செட் பண்ணிட்டேன், தமிழ் தேசியமா திராவிடமாங்கிறத பண்ணிட்டேன், பெரியாரா மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனா, தந்தை பெரியாரா மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனாங்கிறத நான் செட் பண்ணிட்டேன்னு அவரு தெளிவா அந்த நம்பிக்கையில தமிழகம் முழுவதும் பரவுன அந்த இதுல நான் துணிஞ்சு நிக்கிறேன், துணிச்சலா நிக்கிறேன். இங்க திமுக பெரிய கூட்டணியோட இருக்குது, அண்ணா திமுகவும் திமுக கூட்டணி வச்சுட்டாங்க. KP Munusamy ஏற்கனவே துரைமுருகன் கூட பிசினஸ் கூட்டாளி. இதுல சீமான கடுமையா பேசி தேர்தல் கூட்டாளியாட்டும் KP Munusamy AIADMK ஓட்டுக்கு டைரக்ஷன் கொடுத்துட்டாரு. செல்லூர் ராஜு தென் மாவட்டத்துல சீமானுக்கு வளர்ச்சியால பதறக்கூடியவர் நோட்டாவுக்கு போட்டு போடுங்க அதிமுக காரங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாரு. ஜெயக்குமார் ஓரளவு சீமானுக்கு சாப்பிட்டானவர்னாலும் கூட அவரு எடப்பாடியோட அறிவுரைப்படி தெளிவா சீமான் பண்றது தவறு, பெரியார் இது பண்ண தவறுன்னு அதனால தங்களுக்கு பாதிக்கும்ங்கிறத அவர் இது பண்ணிட்டார். சோ பெரியார் இஷ்யூல ஈரோடு கிழக்குல திமுகவையும் அண்ணா திமுகவையும் இவரு பிஜு பட்நாயக் சேர்த்து வச்சாரோ இல்லையோ, சீமான் சேர்த்து வச்சுட்டாரு. திமுக ஓட்டர்ஸையும் அண்ணா திமுக ஓட்டர்ஸையும் சீமான் சேர்த்து வச்சுட்டாரு. அப்ப கிடைச்ச ஓட்டு திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக கிடைச்ச ஓட்டு திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி, பழனி பாபாவை குளோரிஃபை பண்ணி, காயிதே மில்லத் சாஹிப்பை குளோரிஃபை பண்ணி கிடைச்ச ஓட்டு, ரெட்டைமலை சீனிவாசனை, அயோத்திதாச பண்டிதரை, வஉசிய, கிபா விஸ்வநாதத்தை இப்படி தமிழ் அடையாளங்களை குளோரிஃபை பண்ணி எடுத்த வாக்கு. இதே மாதிரி பெரியார் வர்சஸ் தமிழ் அடையாளம் இந்த அளவுக்குள்ளதான் அவர் நாளைக்கு களத்துக்குள்ள போறாரு. இதுல களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி பலகீனமானவருங்கிறத அவரு பிரச்சாரத்திலே சொல்லிட்டாரு. ஆண்ட கட்சியும் ஓடிட்டான், ஆளுங்கட்சியும் ஓடிட்டான்னா, என்டிஏ ஓடிட்டு அதிமுக ஓடிட்டுனா இவர்கள் திமுக வைத்து நிற்கிற துணிச்சலற்ற கோழைகளாக களத்தை விட்டு ஓடிட்டாங்கிறத 234 தொகுதி மக்களுக்கு தான் அதை சொன்னாரு. சோ சீமான் 234 தனிச்சு போட்டியிட போறாரு. அதுக்கு வந்து இன்னைக்கு பணபலம் இல்லாம அந்த கிடைச்ச வாக்கு வந்து ரெட்டிப்பா வரும்னு அவரு நம்புறாரு. இதுல நீங்க கடந்த காலத்தை பார்க்கணும்னா இது விக்கிரவாண்டியில சீமான் 1.5% ஓட்டு தான் எடுத்தாரு. அதே மாதிரி இடைத்தேர்தல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இப்ப இல்ல, முந்தைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 1.5% எடுத்தாரு. நாங்குநேரி இடைத்தேர்தல் சீமான் 2% ஓட்டு தான் எடுத்தாரு. கரிநாடார்னு ஒரு லோக்கல் தாதா 2.5% ஓட்டு எடுத்தாரு. அவர் ஜாதி அடிப்படையில அந்த ஓட்டை எடுத்த அந்த நபர் எனக்கு வேண்டியவர் தான், என்னாலும் அவர் எடுத்தது ஜாதி அடிப்படையில எடுத்த ஓட்டு தான். சீமான ஜாதி அடிப்படையில பலன் சொன்னாலும் கூட உண்மையில அந்த ஜாதி ஓட்டை எடுத்தது ஹரிநாடார் தான். 2% ஓட்டு சீமான் போனதும் எல்லாரும் வந்து சீமானை வந்து எள்ளி நகையாடினாங்க, கேவலப்படுத்தினாங்க. ஊடகத்துல காலையில இருந்து சாயங்காலம் வர ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறைவு, ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறைவுங்கிறதெல்லாம் பிரச்சாரம் பண்ணி டீஸ் பண்ணாங்க. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தலில் சீமான் 6.8% வாக்கெடுத்தாரு. அதே போல இந்த ஈரோடு கிழக்குல கூட முந்தைய முறை சீமான் எடுத்தது 6.3% வாக்கு, பொது தேர்தல் எடுத்தது 8.3% வாக்கு. ஆனா இடைத்தேர்தல் எடுத்ததோட எடப்பாடி பொது தேர்தல கரைகிறார். அப்போ எடப்பாடி ஓட்டை கரைக்கிறதுக்கு, அடிக்கிறதுக்கு, வீழ்த்துறதுக்குள்ள சக்தி சீமானுக்கு வந்துட்டு, அந்த சக்தி இதுல கூடுதலா வந்துட்டு. நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK, அதிமுகவில் பலன் அளிக்காத ஜாதிகள், வெளிப்படையா சொன்னா அதிமுகவுல பலன் உள்ள ஜாதிகள், அதிமுகவால பெரிய அளவு கோடிக்கணக்கில் பலன் அடைந்த இவர்கள் வந்து வடக்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள், மேற்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த சமூகம் அல்லாதவர்கள் வந்து வடக்கையும் மேற்கையும் ஸ்டாலின் பின்னாடி போறாங்க. அதுல சீமானும் அது ஒரு நான் ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு களத்துக்குள்ள நிற்கும் போது எடப்பாடி பலகீனம், சீமானே வழக்கம். அப்படித்தான் சீமான் 1% இருந்து 8% வளர்ந்திருக்கிறாரு. இப்போ விக்கிரவாண்டியில நாங்குநேரிலும் நிற்காதது எடப்பாடி பலகீனப்படுவார். எடப்பாடி அதிமுகவால் பலனற்ற ஜாதிகள் வந்து நம்மளை நோக்கி வருவாங்கன்னு சீமான் உறுதியா நம்புறாரு. அதனாலதான் இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமர் நில மீட்பும், பஞ்சமி நில மீட்பு இல்ல, பஞ்சமர் நில மீட்பும். இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்ப டாக்டர் சொல்லுவாரு, விஜய் ஒப்புக்கு சப்பானியா லிப் சிம்பதி கொடுத்து ஒரு அறிக்கையை விடுவாரு, அது பெரிய மேட்டர் இல்லை. ஆனா பஞ்சமர் நில மீட்பு பண்ணி களத்துக்குள்ள சீமான் போராட போறாருன்னா இந்த ஈரோடு கிழக்கு அவருக்கு கொடுத்த அந்த நம்பிக்கையும் துணிச்சலும் ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டை நாம தமிழ் ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டை நாம கன்சாலிடேட் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. சோ அவர் தன் வீகத்தை வந்து தெளிவுபடுத்திட்டார். இந்த வகையில ஈரோடு கிழக்கு அவருக்கு மிகப்பெரிய பூஸ்டர் கொடுத்திருக்குது. அதன் அடிப்படையில அவரு உறுதியா தெளிவா பயணிப்பாரு. என்டிஏ ஓட்டுல அதிமுக என்டிஏ கூட்டணி வந்ததுன்னா திமுக வேண்டாம் அதிமுக வேண்டான்னு அது அண்ணாமலையே சொல்லுவார்ல, பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு கிடைச்ச 18% ஓட்டுல பெரும் பகுதி தனக்கு வரும் 2026லன்னு சீமான் கருதுறாரு. இது அவங்க ஈரோடுல கிழக்குல நிற்காததே அந்த ஓட்டர்ஸ் மத்தியில சீமான் ஒரு ஹீரோ ஆயிட்டதா கருதுறாரு. அதே மாதிரி அதிமுகவிலும் பலன் இல்லாத ஜாதிகள் மத்தியில தான் ஜெயலலிதாவை ஆதரிச்ச இன்றைக்கு எடப்பாடி ஆதரிக்கிறதுக்கு தயங்கக்கூடிய நான் பெனிஃபிஷரி காஸ்ட் மத்தியில தான் ஒரு ஹீரோவாட்ட நினைச்சிட்டாரு, ஹீரோவா உருவானதா சீமான் கருதுறாரு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அரசியல் களத்தை அவரு காய் நகர்த்த போறாரு. அந்த வகையில பஞ்சமர் நில மீட்பு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக மார்ச் 1ஆம் தேதி அவரு ஒரு பெரிய ஒரு பேரணி ஆர்ப்பாட்டமும் நடத்த முடிவு பண்ணியிருக்காரு. அது நகரம் எதுன்னு முடிவு பண்ணல, அது திருச்சியா மதுரையா சேலமா சென்னையான்னு முடிவு பண்ணல. அதற்கான ஆயத்த வேலைகளை உடனே அவர் இது பண்றாரு. தேர்தல் முடிவு தொடர்பாட்டு அவர் மிக மகிழ்ச்சியா இருக்கிறாரு. காலையிலே அவர் என்ன சொன்னாருன்னா, டெபாசிட் வரலன்னா கிண்டல் பண்ணுவானுங்க, சரி பரவாயில்ல வர்றது வரட்டுங்கிற முடிவுல தான் இருந்தாரு. இந்த 15% வாக்குல வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சியாட்டும் திருப்தியாட்டும் இருக்கிறாரு. இந்த வாக்கு தனக்கு விழுந்தது, தன் தலைமைக்கு விழுந்தது, தமிழ் அடையாளத்துக்கு விழுந்தது, வேலுப்பிள்ளை பிரபாகரனை நம்பி விழுந்தது, மற்ற எல்லா கட்சியும் எதிர்த்து விழுந்ததுன்னு நம்புறாரு.
ஐயா சரி, இப்ப இவ்வளவு நேரம் இதுல நீங்க சொன்னப்ப எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு வருது.
உண்மையாதான்.
இந்த ஈரோடு இடைத்தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஐயா பெரியார் அவர்களின் எதிர்ப்பு, ஈவேரா அவர்களின் எதிர்ப்பு அப்படின்னு அண்ணன் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து செய்யறாங்க. அது எந்த அளவுக்கு பலன் கொடுத்துருக்கு இந்த தேர்தல் நீங்க நினைக்கிறீங்க?
பெரியார் எதிர்ப்பை விட அவர் உருவாக்குற தமிழ் அடையாளம் அவருக்கு பலன் கொடுத்திருக்கு. மேதக வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர்னு அவர் நிறுவ நினைக்கிறதுக்கு எல்லா ஜாதியை சார்ந்த இளைஞர்கள் மத்தியிலும் அதுதான் சரி, தமிழன் அடையாளம் மேதக வேலுப்பிள்ளை பிரபாகரன்னு நினைக்கிறான். ஏன்னா எத்தனையோ அடையாளங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாலும் கூட அவர்கள் தமிழர்களா இல்லை. அவர்கள் பெரிய உயரத்துக்கு வந்தாலும் தமிழர்களா அந்த உயரத்துக்கு வரல. ஒரு தமிழனா பெரிய உயரத்தை உலக அளவுல எட்டுனது மேதக வேலுப்பிள்ளை பிரபாகரன்ங்கிறத தமிழ் இளைஞர்கள் irrespective of cost உணர்றாங்க. அந்த பாசிட்டிவ் இதை கொண்டு போகும்போது அது சீமானுக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் பெரிய பலனை கொடுக்கும்னு அவர் நம்புறாரு. ஏன்னா மதிப்புக்குரிய ஜெயலலிதா அம்மையாரோட அண்ணன் மகள் தீபா ஜெயக்குமார் அவங்க அரசியல் அடிபட்டு போனாங்க. பட் ஒரு எஜுகேட்டட் இன்டெலிஜென்ட் லேடி. அவங்க அரசியல் ரீதியா பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு கருத்து, தமிழ்நாட்டுல ஜாதி கடந்து வந்த மூணு விஷயம்னா, ஒண்ணு சுதந்திர போராட்டம், அது ஜாதி கடந்து வந்தது, அதுல பல தலைவர்கள் வந்தாங்க, காமராஜ், ராஜாஜி போன்றவங்க வந்தாங்க. அடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், அது ஜாதி கடந்து வந்தது, அதுல அண்ணா, கலைஞர், புரட்சி தலைவர் போன்ற தலைவர்கள் வந்தாங்க. அடுத்து ஜாதி கடந்து தமிழக மக்கள் போராடின ஒரு போராட்டம்னா ஈழத்தமிழர் போராட்டம் தான். உணர்வுபூர்வமா எல்லாரும் போராடினாங்க. இது ஜாதி கடந்து தமிழகத்துல வந்த போராட்டம், இது பெரிய போராட்டம். இதுல தலைவரா வந்திருக்கிறது, உருவாகி வர்றது சீமான். அவரை வந்து யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. இது ரொம்ப வீரியமான விதையில சீமான் வாராரு. இது அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான ஒரு இதுல வாராரு. இதுக்குள்ள இவரோட வளர்ச்சி வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பட் இந்த விதை வந்து வீரியமானது. காரணம், ஈழத்தமிழர் பிரச்சனையை தமிழர்கள் ஜாதி கடந்து நின்னாங்கன்னு அந்த கருத்தை என்கிட்ட அவங்க முன் வச்சாங்க. அன்னைக்கு அண்ணன் ஒன்றும் பெரிய அளவுக்கு சக்தியா வரல, பட் அவங்க அதை போர்சி பண்ணுனாங்க. தென் அவங்க பாமக போராட்டத்தை கூட மிகப்பெரிய போராட்டம் தான். பட் அது ஒரு ஜாதிக்கு உட்பட்ட ஒரு போராட்டம், அது ஒரு மிலிட்டன்டான போராட்டம் தான். அந்த போராட்டத்தை வச்சு டாக்டர் ராமதாஸ் ஒரு சக்தியா நிற்கிறாரு. எல்லா காலமும் அவரும் இந்த போராட்டத்தின் அடிப்படையில ஒரு சக்தியா நிற்பாரு. அதே மாதிரி 2009 அந்த ஈழ இறுதி போர்ல தமிழ்நாட்டுல நடந்த உணர்வுங்கிறது ஜாதி கடந்து ஒட்டுமொத்த தமிழர்களின் உணர்வு, சுதந்திர போராட்டம் மாதிரி, இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாதிரி இது ஒரு பெரிய உணர்வு. இதுல இருந்து வரக்கூடிய லீடராட்டு சீமான் இருக்கிறாரு. இன்னைக்கு அவரு இதா இருந்தாலும் கூட அவர் வந்து இதுக்குள்ள வந்து அவருக்கு கட்டிங் அக்ராஸ் காஸ்ட் ஒரு பெரிய லீடர்ஷிப் கிடைக்குங்கிறத தீபா ஜெயக்குமார் அவங்க என்கிட்ட உரையாடும் போது அதை பதிவு பண்ணாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, இது அவங்க சொன்ன ஒரு விஷயம், அவங்க கண்டுபிடிச்ச இது, இது அவங்களுக்குள்ள இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அதை நாம சொந்தம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. யாரு அறிவுபூர்வமா சொன்னாங்களோ அவர் என்ன ஜாதியோ மேபி நம்ம அந்த உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக தான் அதுல தீபா ஜெயக்குமார் அம்மையாருக்கு வந்து நான் மதிப்பு கொடுத்து அதை சொல்றேன். அந்த ஒரு தன்மை இன்னைக்கு சீமான் வந்து தெளிவா உருவாக்கிட்டாரு. அதுதான் தந்தை பெரியாருக்கு எதிராக அவர் நிறுத்தக்கூடிய தமிழ் அடையாளங்கள். ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர், வஉசி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா, பெருந்தலைவர் காமராஜர், இப்படி அவர் நிறுத்தக்கூடிய அண்ணல் தங்கோ, மறைமலை அடிகள், கியாபே விஸ்வநாதம், தென் ஜீவானந்தம், இப்படி ஒவ்வொரு தமிழ் அடையாளங்களும், சிங்காரவேலர், ஒவ்வொரு தமிழ் அடையாளங்களும் வந்து தமிழர் மனசுல வந்து அவங்க தமிழ் மண்ணுக்கு சேவை செய்தவங்க, அவங்களுக்கு உரிய அடையாளமும் அங்கீகாரமும் தமிழ் மண்ணுல கொடுக்கப்படலைங்கிற ஆதங்கம் வந்து பலதரப்பு மக்களுக்கு இருக்கும்போது அதை சீமான் கேரி பண்ணக்கூடிய பட்சத்துல இந்த சீமான் அடையாளப்படுத்தக்கூடிய இந்த தமிழர்கள் மீது அன்பு பற்று கொண்டவங்க வாக்கு வந்து சீமானுக்கு சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஜாதி கடந்து சீமான ஒரு தமிழரா பார்த்து இந்த வாக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் இல்லைன்னா ஆயத்தனாரை காலி பண்ண மாதிரி சீமானும் நாடாருன்னு ஒத்த வரியில காமராஜர் ஏஜென்ட்னு ஆயத்தனாரை காலி பண்ண மாதிரி ரொம்ப சிம்பிளா சீமான காலி பண்ணிடுவாங்க. பட் சீமான் அதெல்லாம் தாண்டி நிற்கிறவர். இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் தென் மாவட்டங்கள்ல வந்து அவர் ராதாபுரத்துல பறையரு, நார்வேல குயவரு, கன்னியாகுமரியில மீனவர், நாங்குநேர்ல மறவர், ஸ்ரீவைகுண்டத்துல மறவர், தென் தூத்துக்குடியில மீனவர், இந்த மாதிரி அவரு சமூக ரீதியாட்டு ஒரு சோசியல் இன்ஜினியரிங் டைப் கேண்டிடேட்ஸை போடக்கூடிய தென்காசியில மறவர்னு அவரு கேண்டிடேட்ஸை தயார் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாரு. சோ ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டு தமிழர் தலைவராட்டு சீமான் எமர்ஜ் ஆயிட்டாரு. இது வந்து வீரியமான விதைன்னு சொல்லும் போது 15% இன்னைக்கு இடைத்தேர்தலை எடுத்து தமிழகம் முழுவதும் ஸ்டாலின் வர்சஸ் சீமான், பெரியார் வர்சஸ் வேலுப்பிள்ளை பிரபாகரன், தென் தமிழ் திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் உருவாக்குனதுல இதை முன்னெடுத்துட்டு ரொம்ப துணிச்சலா தைரியமா அடுத்த கட்டத்துக்கு போக போறாரு. இது இடைத்தேர்தலே 15 வந்தது, பொது தேர்தலில் மிகப்பெரிய அளவு வாக்கு வலிமை வரும். அதற்கேற்ப சமூக அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு சோசியல் இன்ஜினியரிங் வியூகங்களை அவர் வகுக்கிறார். அது எனக்கு தெரிய வருது. குறிப்பா பஞ்சமர் நில மீட்புங்கிறது மீண்டும் அவரு அரசுக்கு எதிராக ஒரு பெரிய அதிரடியான இது. இந்த பஞ்சமர் நில மீட்புல அவரு எம்ஜிஆர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல அது தீர்வு கிடைக்கல, கலைஞர் காலத்துல தீர்வு கிடைக்கலன்னு எல்லா இதுவும் அரசு அதிகாரங்கள் எப்படி பஞ்சமர் நில மீட்புக்கு முழுமையா ஒத்துழைக்கலைங்கிறத அது தொடர்பான அனைத்து அட்டவணை பிரிவு சமூக சகோதரர்கள்ட்டையும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அவரும் பஞ்சம நில மீட்புல என்னென்னலாம் சதி நடந்தது, எப்படி அந்த நில மீட்பு முறியடிக்கப்பட்டது, யாரால் முறியடிக்கப்பட்டது, எதற்காக முறியடிக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் அவரு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல முந்தைய ஜெயலலிதா அரசு இதுல பஞ்சம நில மீட்புக்கு உதவலைங்கிறதையும் கலைஞர் அரசு உதவலைங்கிறதையும் வெளிப்படையாகவே சீமான் வந்து கலைஞர் மீதும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா மீதும் முத்தமிழறிஞர் கலைஞர் மீதும் குற்றஞ்சாட்டு வைக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், நான் அந்த திராவிட அடையாளத்தை அடிச்சு தமிழ் அடையாளமா நான் வளர நினைக்கிறேங்கிற அவர் கான்செப்டுக்குள்ளதான் தனிச்சு போறாரு. இதுல அவரு ஈரோடு கிழக்கு வாக்கு பெரிய பூஸ்டாட்டும் பலமாட்டும் கருதுறாரு.
ஐயா, இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க அடிக்கடி சொல்லுங்க அரசியல் அப்படின்றது இந்த சமூகங்கள் அளிக்கின்ற வாக்குகள் தான் அப்படின்னு. 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து அனைத்து சமூகங்களும் தமிழர்களா ஒருங்கிணைந்து திராவிடத்துக்கு எதிர்ப்பா அவங்களால வாக்கு செலுத்த முடியும் நீங்க நம்புறீங்களா? அது அண்ணன் சீமானால் செய்ய முடியும் நம்புறீங்களா?
இது ஒரு மெயின் இதுலதான் சீமானோட முதல் புள்ளி இதுல இருக்குது. அடுத்த புள்ளியாட்டு சீமான் அதுல எடுக்கிறது அதிகாரமற்ற சமூகங்களை அவரு ஒன்றிணைக்கிறாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறத அவர் ஒன்றிணைக்கிறாரு. சோ இதுவும் ஒரு முக்கிய புள்ளியா இருக்குது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல தமிழர் அடையாளம்னு வரக்கூடிய சீமான் தமிழ் சமூகங்கள்ல ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறத பெருசா எடுக்கிறாரு. இன்னும் அவரு அட்டவணை பிரிவுல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றது ஒரு காஸ்ட் கன்சல்டேஷனை நோக்கி அவரு நகர்றாரு. இது வந்து காமராஜ் ஆட்சிக்கு வந்ததும் எண்ணிக்கைக்கு ஏற்ப 1% உயர்த்தி கொடுத்தாரு. முத்தமிழறிஞர் கலைஞர் 70ல 2% உயர்த்தி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் 1% உயர்த்தி கொடுத்தாரு. நாம யார் எதை செய்தாலும் உண்மையை அப்படியே வெளிப்படையா சொல்லக்கூடியவங்க. அதனால கலைஞர் தான் 2 தடவை யாரும் கேட்காமலே அதை உயர்த்தி கொடுத்தாருங்கிறது நாம மனப்பூர்வமா உண்மையை ஒத்துக்கிட்டு பேசக்கூடியவங்க பேசித்தான் ஆகணும். 89க்கு பிறகு அது உயர்த்தப்படல. அது ஒரு 12 வருஷம், இது ஒரு 24 வருஷம், 36 வருஷமா அது உயர்த்தப்படல. அந்த மக்கள் மத்தியில, அட்டவணை பிரிவு சகோதரர்கள் மத்தியில, பறையர் சமூக சகோதரர்கள் மத்தியில, தேவேந்திர குல வேளாளர் சகோதரர் மத்தியில பர்த் ரேட் அதிகம். அப்ப 36 வருஷத்துல அவங்க பர்த் ரேட் அதிகமாகும் போது அவங்க எண்ணிக்கை பெரிய அளவு உயர்ந்திருக்குது. இப்போ அவங்கள்ட்ட இருந்து உள்ஒதுக்கீடு அட்டு அருந்ததியர்களுக்கு 3% கலைஞர் எடுத்து கொடுக்கும் போது சீமான் இவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்கிறாரு. இந்த இதையும் நாம் தமிழரை தவிர வேற எந்த கட்சியுமே கேட்கல. இதுலயும் சீமான் இத பெரிய அளவுக்கு இதை எடுத்துட்டு போவாரு, இதையும் சேர்த்து எடுத்துட்டு போவாருங்கிற லெவல்ல தான் பஞ்சமர் நில மீட்பையும் அவரு எடுக்கிறாரு. சோ கம் what மே, நான் எல்லாரில இருந்து மாறுபட்டவன், என்னோட கொள்கைகள் செயல்பாடுகள்லாம் எல்லாரில இருந்து வித்தியாசமானது. நான் இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக தெளிவா நிற்கிறேன். இதனால அவர் ஓட்டு பாதிக்கும் இவர் ஓட்டு பாதிக்குங்கிற நிலைப்பாட்டுல நான் இல்லை. நான் என்னோட இதுல தெளிவாகவே தமிழ், தமிழர் அடையாளம், ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறத நான் போறேன். இந்த இடத்துக்குள்ளதான் சீமானுக்கு எதிராக நான் தலித்ஸ் ஓட்ஸ் வந்து வரக்கூடாதுன்னே பலரும் பிரச்சாரம் பண்றாங்க. அது எனக்கு தெரியுது. பட் சீமான் அதுல உறுதியா நின்று களத்துக்குள்ள தன்னோட அரசியல் வியூகங்களை தகவமைத்துக் கொண்டு போவார்னு தான் நான் உறுதியா நம்புறேன். காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. பெரியார் விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறதுலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார் நான் உறுதியா நம்புறேன். அதனாலதான் பஞ்சமர் மிலனை மீட்ப இப்ப சீமான் எடுத்திருக்கிறார்.
இந்த இடைத்தேர்தலோட இந்த வாக்கு சதவீதம் இது வந்து 26 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்? 234 தொகுதிகளையும் ஆட்கள் போடுறப்ப எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் நீங்க நம்புறீங்க?
234 தொகுதியிலும் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், திராவிடம் vs தமிழ் தேசியம், ஸ்டாலின் வர்சஸ் சீமான், பெரியார் வர்சஸ் பிரபாகர்ங்கிற ஒரு நரேட்டிவ் இந்த 10 நாள்ல 214 தொகுதியிலும் போய் சென்று அடைஞ்சிட்டு இதுதான் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பலமா இருக்கும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே பலம். இப்ப சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண முடியாம சீமான் இந்த இடத்துல வெளிச்சத்துக்கு வந்துட்டாரு. அவர் எதுக்காக நிற்கிறாரு, யாருக்காக நிற்கிறாருங்கிறது வெளிச்சத்துக்கு வரும்போது அந்த தரப்பு சீமானை ஆதரிப்பாங்க. நான் மீண்டும் சொல்றேன், விக்கிரவாண்டியில 1.5 எடுத்தவர், நாங்குநேரில 2 எடுத்தவர் தான் 2021ல 6.8 எடுத்தாரு. அதனால இன்னைக்கு அதிமுக நிக்கலன்னு சொன்னா அதிமுகவே திமுக கூட்டணி வச்சுட்டாங்க. அதிமுக ஓட்டே நோட்டாக்கு போயிடுச்சு. அப்ப நோட்டாவை ஏத்துக்கிடாத அதிமுக ஓட்டு சீமானை ஏத்துக்கிறாங்க, நோட்டாவை ஏத்துக்கிடாத அதிமுக ஓட்டு சீமானை ஏத்துக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லா அது ஏத்துக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இடைத்தேர்தலில் இவ்வளவு 15 பேர் ஏத்துக்கிட்டாங்கன்னா பொது தேர்தலில் இது 15 தாண்டி மேல ஜம்பாகி வருங்கிறதான் நம்மளோட ஆணித்தரமான கருத்து. இன்னொன்னு, விஜய்க்கு ஆட்கள் எல்லாம் ஜென்ராம் போன்றவங்க எல்லாம் அறிவின் மிக்கவர்கள் எல்லாம் லெஸ் இன்ஃபார்ம்டா பேசுறாங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடக்கும்போது ஐயா தவெக தலைவர் ஐயா மதிப்புக்குரிய விஜய் ஐயா அவர்கள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போது கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க வந்தாங்க. வந்து திமுக அரசுக்கு எதிராக அவங்க தான் இருக்குங்கிறத காட்டினாங்க. ஆனா விக்கிரவாண்டியில நோட்டா வந்து 2021ல 0.5% எடுத்திருந்து, 2024 இடைத்தேர்தல 0.4% வாக்கு எடுத்திருந்து, நோட்டாவுக்கு வாக்கு குறைஞ்சிடுச்சு. ஆக பல நிரூபிக்காத விஜய் மையமா வச்சு யாரும் ஓட்டு போடுறது இல்ல. விஜய் ஒரு பொருட்டா நினைச்சு விக்கிரவாண்டியில யாரும் ஓட்டு போடல, ஈரோடு கிழக்குல யாரும் ஓட்டு போடல. ஓட்டு போடுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு உணர்வு உண்டு. சீமான் வளர்றாருங்கிற பொறாமையில விஜய் ஆதரவாளர் ஓட்டுலாம் ஷியாம் அண்ணன் ஜென்ராமலம் பேசுறது அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி. ஷியாம் அண்ணன் பேசுறதும் ஜென்ராம் பேசுறதும் இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி, அறிவு நாணயமற்ற செயல். ஜான் ஆரோக்கியசாமியோட வாமிட்டை எடுத்து பேசுற மாதிரி தான் நான் பாக்குறேன். என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரியவங்க, வேதனையோட தான் இதை நான் சொல்றேன். விஜய் பல நிரூபிச்சா அவருக்கு ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகலாம். விஜயகாந்த் பல நிரூபிச்சாரு, பல நிரூபிச்சவருக்கு ஓட்டு டிரான்ஸ்பர் ஆச்சு. அவங்களுக்கு குருடரா இருக்காதீங்க, கிணற்று தவளையா இருக்காதீங்க. விக்கிரவாண்டியில நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிங்கிறத பாருங்க. இப்ப நோட்டாவுக்கு ஓட்டு போடுச்சுன்னா சீமான் வளர்றாருங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத அதிமுக வாக்காளர்கள், அதுல நான் பெனிஃபிஷரி காஸ்ட் சீமானுக்கு போடுவாப்புல, பெனிஃபிஷரி காஸ்ட் நோட்டாவுக்கு போடுவாங்க. இதை ஜென்ராம் புரிஞ்சுக்கிடுங்க, இதை ஷியாம் புரிஞ்சுக்கிடுங்க, அல்லது நீங்க கள்ள மௌனம் சாதிக்கிறீங்களா அது உங்க விருப்பம், அதை பற்றி நான் கவலைப்படலை. என்ன பாசத்துக்குரிய நண்பர்கள், நல்ல நியாயமானவங்கன்னு நான் கருதக்கூடியவங்க, நீங்க உங்க எண்ணத்துக்கு தக்கன நீங்க பேசுவீங்களா அது உங்க விருப்பம். நான் தெளிவா சொல்றேன், நோட்டாக்கு போட்டவங்க அதிமுக உள்ள பெனிஃபிஷரி காஸ்ட், சீமானுக்கு போட்டவங்க அதிமுக உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட். சோ அதிமுக நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லா சீமானுக்கு வரும்.
ம்.
இதை சொல்றதுக்கு ஷியாமுக்கு கொமட்டம், ஜென்ராமுக்கு கொமட்டம், குபேந்திரனுக்கு கொமட்டம், லட்சுமணனுக்கு கொமட்டம். நான் உண்மையை சொல்றேன், அது நடக்குது, நடந்ததை சொல்றேன், நடக்க போறதை சொல்றேன். இதுவரை சீமானை பற்றி சொன்ன எதுவுமே தப்பா இல்ல. நான் எப்பயாவது ஈரோடு கிழக்குல சீமானுக்கு பெர்சன்டேஜ் கமிட் பண்ணிருக்கேனா?
சொல்லல.
ஏன் சொல்லலைன்னா எனக்கு அதுல கான்ட்ராடிக்ஷனா எந்தெந்த காஸ்ட் எப்படி நிக்குங்கிறதுல எனக்கு குழப்பம் உண்டு. நீங்க கொங்கு வேளாளர்களை மையமா வச்சு களமாடி தமிழ் தேசியம் கோவி செழியன் தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி நான் தானே எழும்பி வந்த ஒரு ஏழை, இதெல்லாம் நீங்க சொல்லி மேல வரும்போது மாட்டிறைச்சி சத்தான உணவுன்னு சொல்லும் போது அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இந்த செக்ஷனும் அந்த செக்ஷனும் ஒன்னா எப்படி போட்டு போடுவாங்க என்ற பிரச்சனை எனக்கு இருந்தது. அதனாலதான் நான் ப்ரெடிக்ட் பண்ணல. நீங்க பெரியார இது பண்ணிட்டு திப்பு சுல்தான ப்ரொஜெக்ட் பண்ணும்போது பாஜக சிம்பதைசர் எப்படி ஓட்டு போடுவாங்கிறதுல எனக்கு குழப்பம் இருந்து நான் ப்ரெடிக்ட் பண்ணல. இப்ப நான் சொல்றேன், விழுந்த ஓட்டு சீமான் தலைமைக்கு விழுந்த ஓட்டு அது.
ம்.
இதெல்லாம் இந்த முரண்பாடெல்லாம் தாண்டி நாம சீமான் தலைமையை ஏத்துக்கணும்னு விழுந்த ஓட்டு இது. நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தான் இதுல நிறைய இருக்குது. பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே இதுல வரல. நான் டெபாசிட் வருமா வராதான்னு சீமான் அண்ணன் என்கிட்ட பேசும்போது சில பூத்துகள் வந்தா ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, அதனால டெபாசிட் வர்றதுக்கு அந்த வாக்குகள் விழுந்தா இப்ஸ் அண்ட் பட்ஸ்ல வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு அந்த அந்த நேரத்துல அவருக்கு சொன்னேன். ஆனா அவருக்கு விழுந்த வாக்குகள் எல்லா பூத்திலையும் விழுந்தாலும் கூட அவர் நம்புற ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தமிழர்கள் தான் அவருக்கு பெரிய அளவில் விழுந்திருக்காங்க. ஏடிஎம்கே பலனளிக்காத இந்த சமூகங்கள் சீமானுக்கு தமிழகம் முழுவதும் வாக்களிப்பாங்க. அதிமுக ரெண்டு ஜாதி கட்சியாட்டு சுருங்கும். இது 2026 நடக்கும். யாரும் ஏமாளி இல்ல, இழிச்ச வாயர்கள் அல்ல. சிவி சண்முகமும் KP முனுசாமியும் சமூக நீதியை சூறையாடுறதுக்கு, எடப்பாடியும் செங்கோட்டையனும் சமூக நீதியை சூறையாடுறதுக்கு தமிழர்கள் ஏமாளிகள் அல்ல. நீங்க சமூக நீதியை சூறையாட நீங்க சீமானுக்கு வாக்களிக்கூடாதுன்னு உதயசூரியனுக்கே வாக்களிக்க சொன்னீங்க. அது திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி தான். அந்த கூட்டணியை மீறி தான் சீமான் 15% வாக்கெடுத்திருக்கிறாரு. குறிப்பா நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தான் சீமானை தூக்கி விட்டுருக்குது. இது தமிழகம் முழுவதும் பெரிய அளவுல 2026 இருக்குன்னு நான் உறுதியா சொல்றேன்.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவழிச்சு எங்களுக்கு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போம்.
நன்றி.